ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 24. ஸ்ரீ நாரத உவாச்ச பிரஹ்லாதோபி ததா சக்ரே பிதுர்யத் சாம்பராயிகம் யதாக பகவான் ராஜன் அபிஷிக்தோ த்விஜாதிபி. Word by word meaning. Sri Narada உவாச்ச நாரத முனிவர் கூறினார். பிரகலாத பிரகலாதர் அப்பி கூட ததா அவ்வாறு சக்ரே நிறைவேற்றினார். பிது தன் தந்தையின் யத் அனைத்தையும் சாம்பராயிகம் மரணத்திற்கு பிறகு செய்ய வேண்டிய ஈமக்கிரியைகள் யதா அப்படியே ஆக உத்தரவை பகவான் பரமபுருஷரின் ராஜன் யுதிஷ்டிர மகாராஜனே அபிஷிக்த ராஜ்யத்தின் அரியாசனத்தில் அவர் அமர்த்தப்பட்டார். த்விஜாதிபி அங்கிருந்த பிராமணர்களால். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ நாரத முனிவர் தொடர்ந்து கூறினார், இவ்விதமாக பிரகலாதர் பரமபுருஷ பகவானின் உத்தரவுப்படியே தன் தந்தையின் ஈமக்கிரியைகளை நிறைவேற்றினார். யுதிஷ்டிர மகாராஜனே, அதன் பிறகு அவர் பிராமணர்களின் வழிகாட்டுதலுக்கேற்ப இரண்யகசிபுவின் ராஜ்யத்தின் அரியாசனத்தில் அமர்த்தப்பட்டார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத் ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சமுதாயமானது பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்ரர் என்ற 4 பிரிவினராக வகுக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியமாகும். பிரகலாதர் எல்லா விஷயங்களிலும் பக்குவமுடையவராக இருந்த போதிலும் அவர் வேத கிரியைகளை நிறைவேற்றிய பிராமணர்களின் உபதேசங்களையே பின்பற்றினார். எனவே வேத ஞானத்தில் நன்கு பரிச்சயமுள்ள சிறந்த அறிவாளிகளின் பிரிவை சேர்ந்த தலைவர்கள் இருப்பது அவசியமாகிறது. இதனால் முழு ஜனத்தொகையும் வேத கொள்கைகளை பின்பற்றி படிப்படியாக பூரணத்துவம் அடைந்து பரமபதம் அடைவதற்கு அந்த பிராமணர்களால் வழிகாட்ட முடியும். பதம் 25. பிரசாத சுமுகம் திருஷ்ட்வா பிரம்மா நரஹரிம் ஹரிம் ஸ்துத்வா வாக்பிஹி பவித்ராபி பிராக தேவாதிபிர்வ்ருத.
Word by word meaning. பிரசாத சுமுகம் பகவானுடைய மகிழ்ச்சியைக் கண்டு முகம் மலர்ந்த, திருஷ்டுவா இந்த சூழ்நிலையைக் கண்டு, பிரம்மா பிரம்மதேவர், நரஹரிம் பகவான் நரசிம்ம தேவருக்கு, ஹரிம் பரமபுருஷராகிய, ஸ்துத்வா ஸ்தோத்திரம் செய்தார், வாக்பி உன்னதமான வார்த்தைகளால், பவித்ராபி எந்தவித களங்கமும் இல்லாமல், பிராக பகவானிடம் கூறினார், தேவாதிபி பிற தேவர்களால், விருத சூழப்பட்டபடி. டிரான்ஸ்லேஷன். பிற தேவர்களால் சூழப்பட்டிருந்த பிரம்மா பகவான் நரசிம்மர் மகிழ்ச்சியடைந்ததைக் கண்டு முகம் மலர்ந்தார். இவ்வாறாக அவர் உன்னதமான வார்த்தைகளால் பகவானுக்கு ஸ்தோத்திரம் செய்யலானார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் 24, 25 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.